கத்திரிக்காயில் vitamin C, K, B six மற்றும் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சைடுகள் உள்ளன. இது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியமாகும். மனம் முழுமையாக்கும் ஆன்டி ஆக்சைடுகள். கத்திரிக்காயில் நர்ஸ்லின் என்ற ஆன்டி ஆக்சைடுகள் உள்ளது. இது மூளை நரம்பு செல்களை காப்பாற்ற உதவுகிறது. கர்ப்பகால ஆரோக்கியம். இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் கர்ப்பிணி பெண்களுக்கு பசியை கட்டுப்படுத்தவும் உடலில் நார்ச்சத்தை பராமரிக்கவும் உதவுகிறது. மலச்சிக்கல் நீக்க உதவுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை சரி செய்கிறது மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. கத்திரிக்காயில் உள்ள குளோபியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளதால் இது உடலில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. கால்சியம் மற்றும் எலும்பு சுகாதாரம். இதில் உள்ள வைட்டமின் கே மற்றும் கால்சியம் எலும்புகளை வலுவாக வைக்க உதவுகிறது. உடல் எடை குறைப்பு. கலோரி குறைவாக இருப்பதால் உடல் எடை குறைக்க விரும்பும் நபர்களுக்கு இது ஒரு சிறந்த உணவாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.